சாதக தாரை அப்படின்னு ஒன்று இருக்கு. சாதக தாரைங்கிறது பல நாட்களா முடியாம இழுத்துக்கிட்டு இருக்கிற முக்கிய நிகழ்வுகளை எளிதில் முடித்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. உங்க நட்சத்திரத்திலிருந்து எண்ணிக்கிட்டே வந்தாக்க கிடைக்கிற ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலாவது நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதக தாரை அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமா ஒருத்தருடைய நட்சத்திரம் சைத்ரா அப்படிங்கிற சித்திரை அப்படின்னா அவருடைய ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம சாதக தாரைகள் முறையே மூலம், அஸ்வினி, மகம் நட்சத்திரங்களை குறிக்குது. இவை மூன்றும் கேது கிரகத்தை அதிபதியாக கொண்டவைங்கிறது குறிப்பிடத்தக்கது. சித்திரை நட்சத்திரத்தினுடைய சாதக தாரைகள் ஜென்ம சாதக தாரை மூலம், அணு ஜென்ம சாதக தாரை அஸ்வினி, திரி ஜென்ம சாதக தாரை மகம். சாதக தாரைங்கிறது ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இக்கட்டான அல்லது கண்டம் தருகிற சூழல்ல சிக்கி இருக்கிற ஒருத்தருக்கு சாதக சூழல் தருகிற நட்சத்திரம் தான் சாதக தாரை. அதாவது உங்களுக்கு சாதக தாரையானது மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்க வல்லது. எதையும் பயமில்லாம கடக்கிறதுக்கு உங்களுக்கு துணையா நிற்கக்கூடியது. பிறப்பு ஜாதகத்துல இருக்கிற பலவித கடுமையான தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடிய வல்லமையும் சாதக தாரைக்கு இருக்குது. சாதக தாரைங்கிறது குறித்து ஜோதிட சாஸ்திரம் இன்னும் பலவிதமா விளக்கி இருக்கு. ஆகவே சாதக தாரை தோஷம் போக்கும் தாரை அப்படின்னும் அழைக்கப்படுது. சாதக தாரை தருகிற பலன்கள் என்னன்னாக்க, நீண்ட காலமா இருந்து வருகிற சிக்கலுக்கு தீர்வு காணுதல், தோஷங்களை நிவர்த்தி செய்தல், சாதகமான சூழல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தல், முடிவெடுக்கும் ஆற்றலை உங்களுக்குள் வளர்த்து கொடுத்தல். சாதக தாரைக்கான இரண்டு புராண உதாரணங்களும் இருக்கு. மணிகண்டன் அப்படிங்கிற பெயரை மணி பிளஸ் கண்டம் அப்படின்னு பிரிக்கலாம். கண்டம் அப்படின்னா கழுத்து அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த பெயருடைய விளக்கம் மணியை தனது கழுத்தில் தாங்கியவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மணி வடிவம் எதற்கு? ஐயப்ப சுவாமி பிறக்கும் போதே அவருடைய கழுத்துல மணி இருந்தது அப்படிங்கிறதுக்கான தாரை ரகசியத்தை காண பாற்கடல் கடைகிற நிகழ்வையும் சொல்லியாகணும். அமிர்தம் உண்டால் அமர வாழ்வு பெறலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்படி கடையும் போது முதல்ல ஆலகால விஷம் வெளிப்பட்டுச்சு. அந்த விஷத்திலிருந்து சிவபெருமான் உலகை காத்தருளினார் அப்படிங்கிறது புராணம். இந்த நிகழ்வின் கடைசியா தன்வந்திரி பகவான் மூலம் அமிர்த கலசத்தோட வெளிப்பட்டார்.
அமிர்த கலசம் வெளிப்பட்டதும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தம் உண்பதற்காக சண்டை ஏற்பட்டுச்சு. அப்போ அசுரர்கள்ல ஒருத்தரான ஸ்வர்ணபானு அப்படிங்கிறவர் எவருக்கும் தெரியாம கலசத்தை கடத்திட்டு போயிட்டார். இதனால அதிக வருத்தத்துக்கு தேவர்கள் உள்ளானார்கள். அமிர்த கலசம் திரும்ப பெற வேண்டி தேவர்கள் திருமாலை மகாவிஷ்ணுவை வேண்டினாங்க. அவர்களுடைய கோரிக்கையை திருமால் ஏற்றுக்கொண்டார். அனைவரையும் மயக்கும் வகையில அழகிய மோகினி அவதாரத்தை எடுத்தார். ஸ்வர்ணபானுகிட்ட இருந்து அமிர்த கலசத்தை பெற வேண்டி மோகினி வடிவத்தோட அவர்கள் முன்னாடி தோன்றினார் மகாவிஷ்ணு. அவர்களை மயக்கும்படி நடனம் செய்தார். அமிர்த கலசத்தை மீட்டார். இருப்பினும் ஒரு துளி அளவு அமிர்தத்தை உண்ண முயன்ற ஸ்வர்ணபானுவை தனது சக்கராயுதத்தால தலை வேறு உடல் வேறுன்னு வெட்டி சம்ஹாரம் செய்தார். இருந்தாலும் அமிர்தம் உண்டதால் ஸ்வர்ணபானுவனுடைய தலை மற்றும் உடல் உயிர் போட இருந்துச்சு. அதாவது வெட்டப்பட்ட தலை தனியாகவும் உடல் தனியாகவும் இருந்துச்சு, ஆனா உயிர் போட இருந்துச்சு. இதை கண்ட திருமால் பாம்பின் தலைய ஸ்வர்ணபானுவனுடைய உடலுக்கும் பாம்பினுடைய உடலை ஸ்வர்ணபானுவனுடைய தலைக்கும் பொருத்தினார். இவைதான் ராகு மற்றும் கேது அப்படின்னு பெயர் கொண்டு நவகிரகங்கள்ல இருவரும் சேர்ந்ததாக புராணங்கள் விவரிக்குது. இந்த நிகழ்வுக்கு பிறகு மோகினி அவதாரத்தோட நோக்கம் முடிஞ்சுதுன்னு நினைச்சார் பெருமாள். அப்போ அங்க வந்த சிவபெருமான் மகிஷி அப்படிங்கிற அரக்கியை பற்றியும் அவள் பெற்ற விசித்திர வரங்களை பற்றியும் விவரிச்சார். அந்த அரக்கி பெற்ற வரம் தெரியுமா உங்களுக்கு? திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் பிறக்கிற குழந்தையால மட்டுமே தனது இறப்பு நிகழணும் அப்படின்னு இயற்கைக்கு மாறானது ஒரு வரத்தை பிரம்மாவிட்ட இருந்து பெற்றிருந்தாள் மகிஷி. ஆகவே மோகினி வடிவான திருமாலும் சிவபெருமானும் கூடி பிறந்தவர் தான் மணிகண்டன்கிற ஐயப்பன். பல்குனி அப்படின்னு சொல்லப்படுகிற பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரத்துல உதித்தவர் தான் மணிகண்டன். மணிகண்டன் அவதரிச்ச உடனே அவரை கானகத்துல விட்டுட்டு புறப்படும் போது அவரது கழுத்துல மணி ஒன்றை அணிவித்தார் சிவபெருமான். உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தோட சாதக தாரைகள் முறையே அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அனுஷம்ங்கிற நட்சத்திர வடிவம் மணி. கானகத்துல விலங்குகள் மூலம் வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து பாதுகாக்க அனுஷ நட்சத்திரத்தினுடைய வடிவமான மணி அங்க உதவி செஞ்சுது. இதன் மூலம் சாதக தாரை ஜாதகரை இக்கட்டான சூழலிலும் கூட பாதுகாத்து காக்கும் அப்படிங்கிறத உணர முடியுதா? சரி, பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம். புராணங்கள் இதைத்தான் சொல்லுது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளுடைய திருவோண நட்சத்திரத்தின் சாதக தாரைகள் ரேவதி, ஆயில்யம், கேட்டை. இதுல ஆயில்யம்ங்கிற நட்சத்திரத்தோட வடிவம் படம் எடுத்த பாம்போட வடிவம். ஆகவே பெருமாள் தான் படுத்துறங்குற நட்சத்திரமாக அனந்தன்கிற படம் எடுத்த பாம்போட வடிவத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறார். மேலும் பெருமாள் எடுத்த கிருஷ்ணாவதாரத்துல மதுரா நகரத்தோட சிறையிலிருந்து வசுதேவர் குழந்தை கிருஷ்ணரை கூடையில வச்சு கோகுலத்தை நோக்கி புறப்பட்டார். அப்போ காரூரில் சூழ்ந்த நள்ளிரவு, அது மட்டுமா கடும் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது. அந்த சமயத்துல யமுனை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த இக்கட்டான சூழல்ல பச்சை குழந்தையான கிருஷ்ணரை கூடையோட தனது தலையில வச்சு யமுனையை கடக்க எத்தனித்தார் வசுதேவர். அப்போ யமுனை நதியிலிருந்து ஆதிசேஷ நாகம் ஒன்று வெளிப்பட்டு குடை போல படம் எடுத்து குழந்தை கிருஷ்ணரை சூழ்ந்து பாதுகாத்துச்சு. இதனால மழை மற்றும் வெள்ள நீர்ல கிருஷ்ணர் எந்த பாதிப்பும் அடையாம வெளியில கரைக்கு வந்து சேர்ந்தார். கிருஷ்ணர் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஆயில்யம் என்ற படம் எடுத்த பாம்போட வடிவம் சாதக தாரைங்கிறதுனால இக்கட்டான சூழலிருந்து படம் எடுத்த பாம்பு கிருஷ்ணரை காத்தது அப்படிங்கிறது புராண விளக்கம். இது ஜோதிட தொடர்பு கொண்டதாகவும் அமையப்பெற்றிருக்கிறது.